சேலத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்திற்கு எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை பொய்களை மட்டுமே பேசுபவர்தான் தமிழக பாஜக தலைவராக உள்ளார் அதிமுக ஆட்சியில் ஊழல் இருந்ததாகவும் அண்ணாமலை கூறியுள்ளார் ஏன் அது எங்களுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்ட போது தெரியவில்லையா அண்ணாமலைக்கு என்னை விமர்சிப்பதை தவிர வேறு என்ன வேலை அவர் வேறு என்ன செய்திருக்கிறார் மைக்கை கண்டால் அவருக்கு வியாதி உடனே பேச தொடங்கி விடுகிறார் எல்லோரும் உழைத்து பதவிக்கு வந்தனர்

அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லி இருக்கிறார் அதற்கு நான் கருத்து வேண்டிய என்றால் தவறாக போய்விடும் காரணம் நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்து தமிழகத்துல பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிடும் அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார்

பெருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் கூவத்தூர் நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்கோலம் ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர் நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பெற்றாக எடப்பாடி பழனிசாமி மீடியம் பெற்றாக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர் லோவஸ்ட் பெற்றாக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன எம்எல்ஏவுக்கு மாச மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அதன் பிறகு தவறிந்து காலில் விழுந்து பதவியை படித்து எடப்பாடி பழனிசாமி தன்மான மிக்க ஒரு விவசாயியுடைய மகனை காலம் கையெழுத்து போட்டு ஒரு